வணக்கம் மக்களே, ஐசிசி டெஸ்ட் தரவரிசை பட்டியல்ல புதிய சாதனை படைச்சிருக்காரு நம்ம rishabh pant. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐசிசி டெஸ்ட் தரவரிசை பட்டியல்ல rishabh pant புது உச்சம் தொட்டிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில rishabh pant ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே சதம் அடிச்சிருந்தாரு. இதன் மூலமா சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றுல இத்தகைய சாதனையை நிகழ்த்திய ரெண்டாவது விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காரு rishabh pant. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஜிம்பாப்வே விக்கெட் கீப்பர் ஆண்டி பிளவர் இத்தகைய சாதனையை படைச்சிருந்தாரு. இதன் காரணமா rishabh pant தற்போது தரவரிசை பட்டியல்ல புதிய உச்சத்தை தொட்டிருக்காரு. ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய rishabh pant முதல் முறையா எட்நூறு புள்ளிகளை கடந்திருக்காரு. இதன் மூலமா டெஸ்ட் வரலாற்றுல எட்நூறு புள்ளிகளை கடந்த முதல் இந்திய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்ற பெருமை இவருக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் தொடர்ந்து முதல் இடத்துல இருக்காரு. ஹாரி புரூக் ரெண்டாவது இடத்துல உள்ள நிலையில முதல் டெஸ்ட்ல சதம் அடிச்ச இந்திய அணியோட புதிய கேப்டன் கில் அஞ்சு இடங்கள் முன்னேறி தற்போது இருபதாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இதே மாதிரி முதல் டெஸ்ட்ல சதம் அடிச்ச jaiswal நாலாவது இடத்துல நீடிக்கிறாரு. பந்து வீச்சாளர்களுக்கான பட்டியல்ல இந்திய அணியில நட்சத்திர வீரர் பும்ரா தொடர்ந்து முதல் இடத்துல நீடிக்கிறாரு. முதல் டெஸ்ட் போட்டியில அவர் அஞ்சு விக்கெட்ஸ் எடுத்த நிலையில பும்ரா முதல் இடத்தை கெட்டியா புடிச்சுக்கிட்டாரு. தென்னாப்பிரிக்க வீரர் ரபாடா ரெண்டாவது இடத்துலயும் ஆஸ்திரேலிய கேப்டன் கமின்ஸ் மூணாவது இடத்துலயும் இருக்காங்க. இதே மாதிரி ஆல் ரவுண்டர்களுக்கான பட்டியல்ல இந்திய வீரர் ஜடேஜா ஒரு விக்கெட் மட்டுமே எடுத்த நிலையில தொடர்ந்து முதல் இடத்துல இருக்காரு. ஆனா ben stokes மூன்று இடங்கள் முன்னேறி தற்போது அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்த நிலையில உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புதிய சைக்கிள் தொடங்குது. இதுல முதல் போட்டியில வென்ற இங்கிலாந்து அணி நூறு சதவீத வெற்றியோட முதல் இடத்துல இருக்காங்க. வங்கதேசம் முப்பத்தி மூணு சதவீத வெற்றியோட இரண்டாவது இடத்துலயும் இலங்கை முப்பத்தி மூணு சதவீத வெற்றியோட மூன்றாவது இடத்துலயும் இருக்காங்க. இந்திய அணி தற்போது புள்ளிகள் எதுவுமே இன்றி நான்காவது இடத்துல இருக்காங்க. இந்த நிலையில அணியோட தலைமை பயிற்சியாளர் gautham gambhir துணை கேப்டன் rishabh pant மேல அதிருப்தியில இருக்காராமா. இத்தனைக்கும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே rishabh pant சதம் அடிச்சு இந்திய அணியில மிக சிறப்பா ஆடி இருக்காரு. ஆனா அவரை பாராட்ட மறுத்திருக்காரு நம்ம gautham gambhir. அதோட rishabh pant ரெண்டு சதங்கள் அடிச்சது பற்றிய கேள்விக்கு கோபமாவும் பதில் கொடுத்திருக்காரு. இதை சுட்டி காட்டி இருக்கக்கூடிய ரசிகர்கள் rishabh pant மேல ஏன் கௌதம் கம்பீருக்கு இவ்ளோ கோபம் அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணியோட நான்கு வீரர்கள் மொத்தமா அஞ்சு சதங்கள் அடிச்சிருக்காங்க. rishabh pant ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே சதம் அடிச்சிருக்காரு. இந்திய அணியோட பேட்டிங் சிறப்பா செயல்பட்ட போதிலும் முதல் போட்டியில இந்திய அணி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு முன்னூத்தி எழுபத்தோரு ரன்கள் அப்படின்ற இலக்கை நிர்ணயம் செஞ்சு பந்து வீச்சுல அதை கட்டுப்படுத்த முடியாம இந்திய அணி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர்களை சந்திச்ச gautham gambhir rishabh pant குறித்த கேள்வியின் போதுதான் தன்னோட கோபத்தை காட்டியிருக்காரு. rishabh pant ரெண்டு சதங்கள் அடிச்சிருக்காரு, இது தோல்வியிலையும் இந்திய அணிக்கு சாதகமான விஷயமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு கம்பீர் மேலும் மூன்று பேர் சதம் அடிச்சிருக்காங்க, இது இந்திய அணிக்கு சாதகமான விஷயம் தான், ரொம்பவே நன்றி அப்படின்னு கோபமா சொல்லியிருக்காரு. இதன் மூலமா rishabh pant அடிச்ச சதத்தை மட்டும் நான் பார்க்க மாட்டேன், மற்ற வீரர்கள் அடிச்ச சதத்தையும் சேர்த்து தான் பார்ப்பேன், அதுதான் அணிக்கு முக்கியம், ஒரு தனி வீரர் முக்கியம் கிடையாது அப்படின்றத gautham gambhir வெளிப்படுத்தியிருக்காரு. இதன் மூலமா rishabh pant நல்லா விளையாண்டாலும் சரி, நல்லா விளையாடல அப்படின்னாலும் சரி, கம்பீருக்கு rishabh pant பிடிக்காது அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் இப்போ வலம் வந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.